சங்கர், இந்த படத்தில் அம்முவுக்கு நான் சிலம்பம் சொல்லித் தருவது போல ஒரு காட்சி வருகிறது. பழக்கம் இல்லாமல் கம்பை கையில் எடுத்தால் ஏதாவது காயம் பட வாய்ப்பிருக்கிறது. அதனால் நீ முதலில் அம்முவுக்கு கம்பு விளையாட பழகி கொடு, பிறகு நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னார். அதன்படி செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு சிலம்பம் விளையாட கற்றுக் கொடுக்க சென்றேன். அவர்களுக்கு சொந்தமான பழைய மகாபலிபுரம் சாலையிலுள்ள ஒரு பண்ணை வீட்டில் பயிற்சியினை ஆரம்பித்தேன். முதலில் சின்ன பையன்தானே என்றுதான் நினைத்தேன். அதனால் ஆரம்ப பாடங்களான கம்பை பிடிப்பது, சுழற்றுவது, சுழற்றி அடிப்பது, நடப்பது என எளிமையான பாடங்களுடன் பொறுமையாக சொல்லிக் கொடுத்தேன். ஆனால் ஜெயலலிதாவின் ஆர்வமும் வேகமும் சிலம்ப வீச்சும் கண்டபோது அடடா, ஆண் பிள்ளைக்கு நிகரான திறமை இருக்கிறதே என்று பின்னர் நானே ஆச்சரியப்பட்டு போனேன். ஒரு நாள் மக்கள் திலகம் இது குறித்து என்னிடம் விசாரித்தார். பிரமாதமா விளையாடுறாங்க, ஆம்பளை மாதிரி இருக்கு அவங்க சிலம்ப வீச்சு, இவ்வளவு சீக்கிரமா பழகிக்கிறாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை என்றேன். மௌன புன்னகையோடு சென்று விட்டார் மக்கள் திலகம். சில நாட்கள் கழித்து ஒரு நாள் செல்வி ஜெயலலிதா அவர்கள் என்னை அழைத்தார். மாஸ்டர், நான் எந்த அளவுக்கு பயிற்சி எடுத்துக்கொண்டேன்னு பார்க்கிறீங்களா என்றார். நான் சொல்லிக் கொடுத்ததைத்தான் அழகா பண்றீங்களே, அப்புறம் என்னம்மா கவலை என்றேன். பரவாயில்லை பாருங்களேன் என்றவர் கம்பை கையில் எடுத்ததுதான் தெரியும், பம்பரம் போல சுழல ஆரம்பித்து விட்டார். எனக்கு மிகவும் அதிர்ச்சி. அதெப்படி நான் சொல்லிக் கொடுக்காததை எல்லாம் இவர் செய்ய முடிகிறது என்று குழம்பினேன். என்னிடம் கம்பை தொட்டு கொடுத்து சுழற்ற மட்டும்தான் கற்றார். அதன் சூட்சமங்களை எல்லாம் மக்கள் திலகம்தான் சொல்லிக் கொடுத்திருக்கிறார் என்பது பிறகுதான் எனக்கு புரிந்தது. வெகுவாக பாராட்டிவிட்டு வந்தேன். இன்னமும் பல பேருக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. புரட்சி தலைவி சிறந்த சிலம்ப வீராங்கனை. கம்பை கையில் எடுத்து சுழற்றுவது என்பது ஆண்கள் பலருக்கே அவ்வளவாக ஒத்து வராத செயல். என்னும் போது கூட அந்த கலையில் தேர்ச்சி பெறுவது ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு சிரமமாக இருக்கும். அதை அன்றைக்கே செல்வி ஜெயலலிதா அவர்கள் செய்து காட்டியிருக்கிறார். மக்கள் திலகம் அவருக்கு சிலம்பம் மட்டும் கற்றுத்தரவில்லை, வாழ்வீச்சும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அடிமை பெண் படம் பார்த்தவர்களுக்கு அது கண்டிப்பாக புரியும். சிலம்பம் வாழ்வீச்சுடன் சிக்கலான அரசியல் தந்திரத்தையும் மக்கள் திலகம் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு நிறைய கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்று கூட சொல்லலாம். அதனால்தான் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் கலங்காமல் அரசியலில் தனித்தன்மை பெற்ற தலைவியாக உயர்ந்து நிற்கிறார்.
பிற்காலத்தில் தமிழகத்தை ஆளப்போகும் இருவர் என்ற விவரம் ஏதும் தெரியாத அந்த காலத்திலேயே புரட்சி தலைவருடன் புரட்சி தலைவியுடனும் இணைந்து பணியாற்றிய அந்த நினைவுகள் இன்றும் என் நெஞ்சில் இனிமையாக நிறைந்திருக்கின்றன. தனிப்பிறவி படத்துக்காக திருநீர்மலை அடிவாரத்தில் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த சமயம் கதைப்படி மக்கள் திலகமும் ஜெயலலிதாவும் பேசிக்கொண்டிருக்கையில் வில்லன் ஆட்கள் அவர்களை விரட்டி கொண்டு வர வேண்டும். ஜீப்பை ஓட்டுவதற்கு முதலில் வேறு ஒருவரைத்தான் ஏற்பாடு செய்திருந்தோம். சட்டென என்ன நினைத்தாரோ மக்கள் திலகம் அவர்கள், சங்கர், ஜீப்பை நீதான் ஓற்றே என்றார். அவர் சொல்லுக்கு மறுப்பு சொல்லாமல் நான் தயாரானேன். அதன்படி நான் ஜீப்பை ஓட்டிக்கொண்டு அவர்களை துரத்துவேன். ஜீப் வளைந்து நெளிந்து செல்லக்கூடிய அளவுக்கு விசாலமான இடம் வேண்டும் என்பதால் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து இருந்தோம். ஆனால் முதல் நாள் பெய்த மழையில் அந்த இடம் சற்று சேறும் சகதியுமாக ஆகிவிட்டது. இருப்பினும் அன்றைய படப்பிடிப்பு நடந்து துவங்கினோம். கேமரா ஓடத் துவங்கியது. கதாநாயகனும் நாயகியும் ஓடுகின்றனர். நானும் அவர்களை விரட்டிக்கொண்டு ஜீப்பை ஓட்டுகிறேன். எனக்கு அப்படியும் இப்படியும் போக்கு காட்டிக்கொண்டு அவர்கள் வளைந்து நெளிந்து ஓடுகிறார்கள். திறந்த வெளியில் படப்பிடிப்பு நடைபெற்றதால் மக்கள் திரளாக கூடியிருந்தனர். அவர்களையெல்லாம் நூறு மீட்டர் அளவில் தூர நிறுத்தி இருந்தோம். படத்தின் தயாரிப்பாளரான சாண்டோ சின்னப்ப தேவரும் அங்கேதான் இருந்தார். கேமரா கோணத்தில் அவர்கள் விழாதபடி காட்சி படமாகி கொண்டிருந்தது. எனக்கு முன்னே ஓடியவர்களில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் திடீரென கீழே விழுந்தார். ஆங்காங்கே சில குழிகள், எலிவலைகள் இருந்தன. அவற்றில் கால் நுழைத்து தடுமாறி கீழே விழுந்து விட்டார். ஓடிக்கொண்டிருந்த மக்கள் திலகம் சட்டென அவர் கையை பிடித்து தூக்கி எத்தனைக்கு அதற்குள் நான் ஜீப்புடன் அவர்களை நெருங்கிவிட்டேன். பிரேக்கை மிதித்தால் வண்டி நிற்காமல் வழுக்கிக் கொண்டு வேகமாக அவர்களை நோக்கி பாய்ந்தது. கனப்பொழுதில் நிலைமையை உணர்ந்த மக்கள் திலகம் சட்டென செல்வி ஜெயலலிதா மீது பாய்ந்து ஜீப் அவர் மீது ஏறாமல் பாதுகாப்பாக அணைத்து கொண்டார். எனக்கோ பிரேக் பிடிக்கவில்லையே என்ற பயத்தில் கைகால் வெளுவெளுத்து போய்விட்டது. விறுவிறென ஸ்டேரிங்கை சுழற்றி வண்டியை திருப்பினேன். நூலிழையில் அவர்களுக்கு முன்னே சென்று திரும்பி கீறிச்சு நின்றது ஜீப். தூரத்தில் இதை பார்த்து கொண்டிருந்த சின்னப்பதேவர் ஐயோ முருகா என்று அலறியபடியே ஓடி வந்தார். மக்களிடமும் சலசலப்பு. ஜீப்பை விட்டு எம்ஜிஆரை ஏற்றிவிட்டான் என்று ஒரே சத்தம்.
கை கால் நடுங்க ஸ்டேரிங்கில் தலை கொடுத்து கவிழ்ந்தவன்தான் எனக்கு தலை சுற்றியது. சிறிது நேரம் கழிந்தது. மக்கள் திலகம்தான் என்னை தட்டி எழுப்பி சுய உணர்வுக்கு கொண்டு வந்தார். அவர்கள் இருவரும் எவ்வித ஆபத்தும் இல்லாமல் நிற்பதை கண்டபின்தான் எனக்கு தெம்பாகியது. என்னப்பா சங்கர், ரொம்பவும் பயந்துட்டையா? இந்த மாதிரி ஏதாவது சிக்கல் வரும்னு தெரிஞ்சுதான் உன்னை வண்டியை ஓட்டச் சொன்னேன். நீயும் உன் வேலையை சரியா செஞ்சிருக்கே. உன் மேல நான் வச்சிருக்கிற நம்பிக்கை வீண் போகல சங்கர் என்று பாராட்டினார். எப்படியோ ஒரு பெரும் விபத்து அன்றைக்கு மயிரிழையில் தவிர்க்கப்பட்டு நிம்மதி பெருமூச்சு விட்டோம். அதன் பின் அந்த காட்சியின் தொடர்ச்சியை படமாக்கி முடித்தோம். அன்றைக்கு மட்டும் அந்த காட்சி பிசகி போயிருந்தால் தமிழகத்தின் அரசியல் தலையெழுத்தே மாற்றப்பட்டிருக்கும். நல்ல வேளையாக ஆண்டவன் எங்கள் பக்கம் இருந்து அசம்பாவிதம் ஏதுமில்லாமல் பார்த்து கொண்டார். இன்றைக்கும் அந்த காட்சியை நினைத்து பார்த்தால் ஆண்டவனுக்கு நன்றி சொல்வதுண்டு. இறைவனின் திருவருள் புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவிக்கும் பரிபூரணமாக இருக்கிறது என்பதற்கு இவை போன்ற காட்சிகள் தான் சாட்சியாக இருக்கின்றன. தனிப்பிறவி படத்தில் மற்றொரு ஜீப் காட்சியும் உண்டு. கதைப்படி கொள்ளை கூட்டத்தின் தலைவன் நான் என்று அடையாளம் காட்டிக்கொண்ட சின்னப்ப தேவரும் துணைத் தலைவனும் ஒருவரையொருவர் சண்டையிட்டு கொண்டு மாண்டு போகின்றனர். இதை மறைந்திருந்து ரகசியமாக கவனிக்கும் மக்கள் திலகம் கொள்ளையர்கள் வந்த ஜீப்பை எடுத்துக்கொண்டு அந்த கிடங்கை உடைத்து உள்ளே புகும்படி ஒரு காட்சி. கதவை உடைக்கும் காட்சியில் டூப் போட்டு விடலாம் என்ற என் கருத்தை மக்கள் திலகமும் ஏற்றுக்கொண்டார். அதன்படி நானே மக்கள் திலகம் ஒப்பனையுடன் ஜீப்பை ஓட்டிக்கொண்டு கதவை மோதி உடைத்தேன். கதவை உடைப்பதில் வேகம் வேண்டும் என்பதற்காக சற்றே வேகத்தை கூட்டிக் கொண்டு உள்ளே பாய்ந்த ஜீப் எதிர்ப்புறம் சுவர் போன்று அமைக்கப்பட்டிருந்த மரத்தடுப்பை தாண்டி அடுத்த படப்பிடிப்பு தளத்தில் போய் மோதியது. அதிலிருந்து ஒரு மரச்சட்டம் சரக்கென என் கண்ணுக்கு மேற்புறம் புருவத்தின் அருகே கிழித்து கொண்டு நின்றது. புல புலவென ரத்தம் வழிந்தது. என் கண்களில் இருந்து ரத்தம் வழிந்ததை கண்டதும் பதறிப்போய் ஓடி வந்த மக்கள் திலகம் ஜீப்பிலிருந்து கைத்தாங்களாக கீழே இறக்கிவிட்டு ஈரத்துணியால் ரத்தம் வழிந்த இடத்தை பொத்தினார். என்னப்பா இது, பார்த்து கவனமா செய்யக்கூடாதா என்றார். கிடங்கின் கதவை இடுக்கும் முன் ஜீப்பு தண்ணீர் குட்டை ஒன்றை கடந்து வர வேண்டும். அப்படி வந்ததில் பிரேக் பிடிப்பது சரிவர அமையவில்லை. நல்ல வேளையாக கண்ணுக்கு ஏதும் ஆபத்தில்லாமல் முடிந்தது. தன்னுடன் நடிக்கும் சக நடிகர்களுக்கு படப்பிடிப்பில் ஏதும் ஆபத்து வராமல் மிகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்த பின்புதான் எந்த காட்சிக்கும் அவர் அனுமதி அளிப்பார். தவறு ஏதும் அசம்பாவிதம் நிகழ்ந்து விட்டாலோ மிகவும் மனம் கலங்கி வருத்தப்படுவார். அப்படி அவர் பதறி துடித்த சம்பவம் ஒன்றும் நிகழ்ந்தது. அது என்ன என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.